Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நம்முடைய சேனலில் வீட்டில் உலவும் மர்ம ஆவிகள் என்றொரு பதிவு வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பதிவின் இரண்டாவது பாகம் இப்போது பதிவிடப்படுகிறது. அந்த பதிவை பார்க்காதவர்கள் அதன் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த லிங்கில் சென்று பார்த்து கொள்ளவும். பாதிக்கப்பட்ட அந்த நபரின் ஜாதகத்தில் நான்காம் பாவத்தில் ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் அவர்களுடன் மாந்தியும் இணைந்திருந்தார். நான்காம் வீடு என்பது அவருடைய வீடு. அவர் வசிக்கக்கூடிய வீட்டின் எல்லா அம்சங்களையும் அந்த பாவம் தெரிவிக்கும். அந்த வீட்டில் எட்டாம் பாவ அதிபதியான துர்ஸ்தானாதிபதி இணைந்திருந்தது கெடுபலன்களை அவருக்கு தரவல்லது. மேலும் ஏழாம் வீட்டு அதிபதி என்பது அவருடைய மனைவி ஸ்தானத்தின் அதிபதி. அந்த வீட்டில் அமர்ந்திருப்பது மனைவிக்கு வரக்கூடிய பாதிப்புகளை காட்டுகிறது. அத்துடன் மாந்தி மாந்தி பொதுவாக அந்த வீட்டில் இருப்பது எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கத்தை காட்டுகிறது. இதனால் அவருடைய மனைவிக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது. மேலும் அவருடைய வலது கை ரேகையை ஆராய்ந்த போது செவ்வாய் மேட்டில், செவ்வாய் மேடு என்பது நடு உள்ளங்கை நடு செவ்வாய், அதற்கு மேல் இந்த பகுதி மேல் செவ்வாய், இது நடு செவ்வாய், இந்த பகுதி கீழ் செவ்வாய். இந்த பகுதியில் அதாவது நடு செவ்வாயில் ஒரு முக்கோண ரேகை, அந்த ரேகைக்கு உள் ஒரு தீவு குறியும் ஒரு நட்சத்திர குறியும் அமைந்திருந்தது. இப்படி இருப்பது கெடுபலன்களை குறிக்கும். செவ்வாய் மேடு என்பது அவருடைய வீட்டை பற்றிய நிலைமையை கூறும். அவருடைய வீட்டில் எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கத்தை காட்டுகிறது. நிமித்த சகுன பலன்களின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது, நான் அவருடைய வீட்டை பார்வையிட சென்றேன். என்னுடைய வாகனம் சாலையில் வந்தவுடன் எனக்கு நேர் எதிரில் அங்கிருந்து ஒரு சிவப்பு சேலை கட்டிய ஒரு இளம்பெண் தன்னுடைய மகளை அடித்து அழ வைத்து தரதரவென்று இழுத்து வருவதாக கூறியிருந்தேன். இதில் சிவப்பு சேலை என்பது உக்ர சக்தியை காட்டுகிறது. மகள் அழுவது என்பது, அந்த சிறு குழந்தை அழுவது என்பது ஓலம், அங்கு ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்பதை நமக்கு தெரிவிக்கிறது. அடுத்து நான் சென்ற வண்டி ஒரு இடத்தில் தானே நின்று விட்டது. அந்த இடத்தில் என்னுடைய கண் பார்வை சென்ற இடம், அங்கு மாந்திரிக பூஜை நடத்தப்பட்டதை காட்டுகிறது. எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் நான் செல்லும் இடத்தில் இருப்பதை அது நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து அந்த வீட்டை அடைந்த போது அந்த வீட்டில் உள்ள பெரிய சிவப்பு நிற இரும்பு கேட்டு, சிவப்பு நிறம் என்பது இங்கும் உக்ர சக்தியை குறிக்கிறது. அந்த வீட்டிற்குள் நுழைந்ததும் இடது பக்கம் ஒரு கவிழ்ந்த பழைய தேங்காய் ஓடு, கண்ணுள்ள தேங்காய் ஓடு. பொதுவாய் தேங்காய் ஓட்டில் கண்ணுள்ள பாகம் பெண் பாகத்தை காட்டுகிறது. ஒரு பெண் பாதிக்கப்பட்டுள்ளார். பக்கத்தில் ஒரு சிவப்பு நிற ரிப்பன், தலையில் கட்டக்கூடிய, சிறுமியர் தலையில் கட்டக்கூடிய ஒரு ரிப்பன், பழைய ரிப்பன் இருந்தது. சிறுமி ஒருவரும் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை அது நமக்கு எடுத்து சொல்லுகிறது. மேற்கண்ட அனைத்தும் எதிர்மறை சக்திகளின் தாக்கத்தை காட்டியதால் நாம் அவரிடம் அந்த வீடு வாங்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினோம். ஆனாலும் அவருடைய கர்ம பலன் அந்த வீடை வாங்க வைத்து தானும் தன்னுடைய மனைவியும் தீய பலன்களை அனுபவிக்க செய்துவிட்டார். அந்த வீட்டில் நடந்தது என்ன என்பதை அவர் கண்டுபிடிக்க முற்பட்டிருக்கிறார். வீடு வாங்கிய சில நாட்களில் இந்த சம்பவங்கள் நடைபெறவே அந்த பகுதியில் உள்ள ஒரு சிறிய கடை வைத்திருப்பவரின் பழக்கம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவரிடம் விஷயத்தை கூறியிருக்கிறார். அதன் பிறகு அந்த கடைக்காரர் கடைக்காரருக்கு அந்த பகுதியில் உள்ள எல்லா சம்பவங்களும் தெரிந்திருந்தது. அவர் சொல்லியிருக்கிறார், அந்த வீட்டில் ஒரு குடும்பம் வாடகைக்கு இருந்திருக்கிறது. கணவன் ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்திருக்கிறார். மனைவி ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு பெண் குழந்தை, இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண் குழந்தை. கணவனுக்கு பிற பெண்களுடன் தொடர்புகள் இருந்திருக்கின்றன. இதை அந்த பெண் அடிக்கடி தட்டி கேட்டுள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் வருமாம். சம்பவத்தன்று வாக்குவாதம் முற்றியிருக்கிறது. அவன் வேலைக்கு சென்று விட்டான். அவள் வெறுப்பில் தன்னுடைய பெண் குழந்தையை கொன்றுவிட்டு மின்விசிறியில் தூக்கு போட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டார். இதுதான் நடந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த வீடு பூட்டப்பட்டே இருந்திருக்கிறது. வெகுகாலம் அந்த வீட்டில் யாரும் குடியேறவில்லை, வாடகைக்கும் ஆட்கள் வரவில்லை. நண்பர் அந்த வீட்டை வாங்கி எதிர்மறை சக்திகளின் தாக்கத்தை அனுபவித்து விட்டார். தூக்கில் அகால மரணம் அடைந்த அந்த பெண்ணின் ஆவியும் அந்த குழந்தையின் ஆவியும் அந்த வீட்டில் உலா வந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக இப்படி ஆவிகள் நடமாடி கொண்டிருக்கின்றன என்றால் சிலர் ஏளனம் செய்வார்கள். ஆனால் அனுபவப்பட்டவர்களுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு, அதன் தாக்கம் அறிந்தவர்களுக்கே அதன் தன்மை தெரியும். கீதையில் கூட கண்ணன் மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடியும் பிறப்பெடுக்கும் என்றே கூறியிருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதனின் இயற்கையான மரணம் நேர்ந்து விட்டது என்றால், அதாவது தீர்க்காயுளோடு சேர்ந்த மரணம் நேர்ந்து விட்டது என்றால் அந்த ஆவிக்கு அந்த ஆன்மா சாந்தி அடையும். அற்பாயுள் அல்லது விபத்து அல்லது உயிரை தானே மாய்த்து கொள்ளும் தற்கொலை, இவைகளுக்கெல்லாம் அந்த ஆன்மா சாந்தி அடையாது. அந்த ஆன்மாவுக்கு விதிப்படி எத்தனை காலம் இந்த உலகத்தில் வாழ்வார்களோ அத்தனை காலங்கள் அந்த ஆன்மா உடலின்றி இந்த உலகத்தில் உலாவரும். அதன் அடிப்படையில் மரணமடைந்த பெண்ணுக்கு அவளுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தீர்க்காயுள் தினம் என்றோ அதுவரை அந்த ஆவி உலாவரதான் செய்யும். அதை தடுத்து நிறுத்தி அதை மாற்ற வேண்டுமென்றால் அதற்கான சில முயற்சிகளை எடுத்தால்தான் முடியும். அல்லாவிட்டால் அது தொந்தரவு பண்ணதான் செய்யும். நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.